தைலம் தயாரிப்பது ரெண்டு வகையான தைலம். ஒன்று லிக்விடு தைலம், இன்னொன்று கெட்டியான தைலம். இந்த விக்ஸ், அமிர்தாஞ்சன் இந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க, இந்த மாதிரிங்க. ஒன்றும் இல்லைங்க, நாட்டு மருந்து கடையில் நான் சொல்கிற பொருட்கள் தைலம் தயாரிக்கிறதுக்கான பொருட்கள் கிடைக்கும். இங்கே பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்குதுங்க, வாங்கிக்கோங்க. ஒன்று பாருங்கள், ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம். தைலம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதாங்க மேம். ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம். இப்போ சொல்லிடுறேங்க மேடம், மூணுமே சம அளவு. குறைந்தபட்சம் நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா 20 கிராம் தான் தருவாங்க, அது கம்மியாக தரமாட்டாங்க. அப்போ 20 கிராம் 20 கிராம் வாங்கிக்கிங்க. ஒரு அந்த பொருள் பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி பாட்டில் மூடியோடு இருக்கணுங்க. அந்த பொருளை பூரா உள்ளே போட்டு டைட்டாக மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் குலுக்குங்க. இப்போ லிக்விட் தைலம் தயார். இவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. இப்போ லிக்விடாக மாறிடும். இல்லை எனக்கு அப்போ நீங்கள் தலை வலிக்கோ இல்லை கால் வலிக்கோ, அதுக்கு நீங்கள் தைலத்தை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திங்க. அதாவது லிக்விடே எனக்கு போதும்னா இது போதுங்க. இல்லை சார், நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அமிர்தாஞ்சன் விக்ஸ் பழகிட்டேன், ஸோ அதுதான் வேணும் அப்படின்னாங்கன்னா ஒன்றும் வேண்டாம். அதே நாட்டு மருந்து கடையில் இப்போ இதெல்லாம் 20 கிராம் 20 கிராம் 20 கிராம் மூணுமே சேர்ந்து 60 கிராம். இதில் நம்ம லிக்விட் தயாரித்து வச்சுருக்கிறோங்க தைலம். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. தேன் மெழுகு அப்படின்னு ஒரு பொருள் விற்கும். அதில் ஒரு 50 கிராமில் ஒரு 10 கிராம் வந்து சுரண்டிடணும். மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் கொஞ்சம் சுரண்டிடுங்க. இல்லைன்னா தைலம் வந்து அழுக்காக இருக்கும். அந்த மேலே கொஞ்சம் கண்டபடி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் சுரண்டிட்டிங்கன்னா, கத்தியை வச்சு இல்லை கரண்டியை வச்சு சுரண்டிட்டிங்கன்னா கொஞ்சம் அழுக்கெல்லாம் போய் அது கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகும். ஒரு 40 கிராம் 30 கிராம் இருக்குதா, அவ்வளோதான் முடிஞ்சதுங்க. கரண்டி மேலே வச்சு அப்படி அடுப்பில் காட்டுங்க, உருகிரும். மெழுகு உருகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருகிரும். இப்போ ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் ஆல்ரெடி நீங்கள் தயாரித்து வச்சுருக்கீங்களா தைலம், லிக்விட் தைலம், அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி ஆற வச்சுருங்க. இல்லை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ அமிர்தாஞ்சம் ரெடி. அவ்வளோதாங்க தைலம். தைலம் ரெண்டு வகையான தைலம் நான் சொல்லி கொடுத்துட்டேங்க மேடம். ஒன்று கெட்டி தைலம், இன்னொன்று லிக்விட் தைலம்.